தனக்கு ஏற்பட்ட விபத்து பற்றியும் இவர் ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டார். தனது காரில் மைனா திரைப்படத்தை பார்த்தபடி சென்று கொண்டிருந்த போது திடீரென யாரோ ஒருவர் தனது கன்னத்தில் அறைந்து விபத்து நடப்பது பற்றி தெரிவித்ததாகவும், பிறகு சுதாரித்த போது சிறிய விபத்தாக அது மாறியதாகவும் கூறுகிறார்.
சபரிமலைக்கு போவோம், வருஷம் வருஷம் சபரிமலைக்கு போவேன். என்னுடைய 28வது வருஷம் யாத்திரைக்கு நான் கிளம்பும்போது என்னுடைய ஸ்கார்பியோ காரில் நான் போயிருந்தேன். அப்போ வந்து ஐயனை பார்த்துட்டு, ஆனால் போகும்போது எனக்கு அறிகுறி காமிச்சாங்க. என்னுடைய கார் கீழே அந்த சொல்கிறது டம்முன்னு மதுரையில் விழுந்துச்சு. விழுந்தோடனே அது வேறு எங்கன்னா விழுந்துன்னா அப்படியே கார் தூக்கி போட்டிருக்கோன்னு சொன்னாங்க. ஆனால் அம்மா எங்களை அதிலேருந்து காப்பாற்றிட்டாங்க. அப்புறமேட்டு அதை ரிப்பேர் பண்ணிட்டு சபரிமலை யாத்திரை கிளம்பிட்டேன். கிளம்பி வரும்போது குமுளி கொண்ட வளைவு ஊசியில் வரும்போது தூங்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய காரில் மைனா படம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு அமானுஷமான குரல், மகனே உன் கார் ஆக்சிடென்ட் ஆகும்னு சொல்லிட்டு பலார்னு என் கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. திடுக்குன்னு எந்திரிச்சு. அதே மாதிரி பார்த்தா படம் ஓடிட்டு இருந்து காரில். இந்த படத்தை ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உடனே அங்காள பரமேஸ்வரி பாட்டு போட்டு ஒரு கால் மணி நேரத்தில் எதிரில் வந்த ஆல்டோ கார் என் காரை இடித்து என் கார் முன்ன அந்த தூள் தூளாகிடுச்சு. ஏசி தூள் தூளாகிடுச்சு. அந்த ஒரு கணம் எனக்கு வந்து அந்த மாதிரி 600 அடி பள்ளத்தில் என் கார் கவுந்துருக்கும். அந்த இடத்துல என்னை காப்பாற்றி கொடுத்தாங்க என் தாய் அங்காள பரமேஸ்வரி.
இந்த நிலையில் தான் வசியம் செய்வதற்கான நடைமுறைகளை பற்றிய தகவல்களை அவர் நம்மிடம் பகிர்ந்து கொண்டார். ஆண் பெண் வசியம் உள்ளிட்ட பலவிதமான வசியங்கள் இருப்பதாகவும் அவற்றிற்கெல்லாம் சில பொருட்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் குறிப்பிட்டார். தொட்டாசினிங்கி இலையை ஆணுக்கு வசியம் செய்ய பயன்படுத்துவார்கள் என்பது உள்ளிட்ட பல ரகசியங்களை நம்மிடம் வெளிப்படையாகவே அவர் கூறினார்.
தும்பப்பூலையும் செய்யணும் செய்யலாம், மரப்பாச்சி பொம்மையிலையும் செய்வன செய்யலாம், ஆண் பெண் உருட்டி பொம்மையிலையும் தலைகீழ திருப்பி செய்வன செய்யலாம், எத்தனையோ வகையில் செய்வன செய்யலாம். ஆனால் நம்ம வீட்டில் செய்வனை செஞ்சுருக்காங்கன்னு நம்மளுக்கு அறிகுறி தென்படுதுனால் கருவண்டு வீட்டை சுற்றி பறந்து வரும். ஒன்றாச்சா கருந்தேள் நம்ம தொடையில் உழுவுற மாதிரி கனவு காணலாம். நம்ம வளர்க்குற ஜீவராசிகள் எல்லாமே நம்மளை விட்டு ஒவ்வொன்றா சாவும். சில வீட்டில் வந்து வெளியில் இருக்க செடி மரமெல்லாம் வாடி போகும். ஏன்னா அது மரமும் ஒரு உயிர் உள்ள ஜீவன் தான்.
ஏவல், செய்வினை போன்றவற்றை பற்றியும் ரஜினி அம்மா விளக்கமாக கூறினார். மரப்பாச்சி பொம்மை, ஆண் ஏவல், பெண் ஏவல் போன்றவற்றை அவர் கூறிய தகவல்கள் ஆச்சரியப்படுத்தின.
ஆண் பொம்மை, பெண் பொம்மை, ஆண் வருஷத்துக்கு ஆண் பொம்மை, பெண் வருஷத்துக்கு பெண் பொம்மை. புரியுதுங்களா? இந்த மரப்பாச்சியில் ஏவலை ஏவி அனுப்பலாம், ஏவி அனுப்பலாம்.
இதுதான் உண்மை, சரிங்களா? தெரியாதவங்களுக்கு இது கட்டை பொம்மைன்னு விளையாடுவாங்க. ஆனால் இது மரப்பாச்சு. அதனால் இது கட்டை பொம்மை தான். இப்போ இதை வச்சு நிறைய பயங்கரமாக மாந்திரிகத்தில் யூஸ் பண்ணுறோம். நாங்கள் நல்லதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம்.
இதே போல செய்வினைகள் இப்போதெல்லாம் இரத்தத்தில் கலப்பது போல் செய்கிறார்கள் என்றும் அவைதான் உடலில் கட்டி உள்ளிட்ட எதிர்வினைகளாக மாறுகின்றன என்பதாகவும் இவர் சொல்கிறார்.
இப்போது செய்வனு சொல்றது ரத்தத்தில் கலக்கிறதெல்லாம் பண்ணுற ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டுபிடிக்க முடியாதெல்லாம் கட்டி வருது, அதை ரிமூவ் பண்ணலாம், அது நீர் கட்டின்னு சொல்கிறாங்க, அந்த கட்டின்னு சொல்கிறாங்க, இந்த கட்டின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் தெரிய வருது அதெல்லாம் வந்து சில ரத்தத்தில் கலந்துடுறாங்க, தண்ணியில் கரைச்சிட்றாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பாவம். இன்றைக்கி நான் போனால் பின்னாடி நாளைக்கு நீ வந்து தான் ஆகணும். நீ மட்டும் 1000 வருஷம் வாழ போகிறதில்ல. இதுதான் உண்மை. கெட்டது செய்யாதீங்க, நல்லது செய்யுங்க. நம்மளே ஏமாற்றணும், நம்மளே கெடுக்கணும்னு நினச்சா கூட அவங்க பார்த்து கடவுளை பார்த்து அவங்க கெடுத்துருவாங்க. தேவெல்லாம் வந்து வாழும் போதே நரகம்.